வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. சில நேரங்களில் நம்மால் எதையும் செய்ய முடியாத மாதிரி தோன்றும். ஆனால் நினைவில் வை, முருகனை நம்புகிறவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். கிராமப்புற இளைஞன் ஒருவன் சோகமாக நடந்து செல்கிறான். வீட்டில் சண்டை. அவன் தனியாக அமர்ந்து நினைக்கிறான். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் இருந்தான். அவன் உழைத்தான். ஆனால் எதிலும் வெற்றி இல்லை. வேலை கிடைக்கவில்லை. குடும்பம் நம்பிக்கை இழந்தது. ஒரு நாள் அவன் முருகனை நோக்கி சொன்னான், ஓ முருகா, என்னை ஒரு நல்ல வழிகாட்டு, என்னை மறந்து விட்டாயா? அந்த நேரத்தில் அவன் உள்ளுக்குள் ஒரு குரல் கேட்டது. நீ நம்பிக்கையை விட்டு விட்டாய் அருண், நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ ஒரு அடியாவது போடு, அப்போதுதான் நான் உனக்கு பத்து அடிக்கான வழியை காட்டுவேன். அந்த நாளிலிருந்து அவன் எழுந்தான். ஒவ்வொரு நாளும் வெற்றிவேல் முருகா என்று சொல்லிக்கொண்டு முயன்றான். சில நாட்களில் அவனுக்கு நல்ல வேலை கிடைத்தது. அவன் சிறிது சிறிதாக வளர்ந்தான். மற்றவர்களுக்கு உதவத் தொடங்கினான். அவன் சொன்னான், முருகா, நம்பிக்கையை கற்றுக் கொடுத்து விட்டீர். நண்பர்களே, தோல்வியே வந்தாலும் நம்பிக்கையை விட்டு விடாதீங்க. முருகன் உங்களோடு இருக்கிறார் என்று நம்பிக்கை இருந்தால் எந்த தடை வந்தாலும் நீ வெல்ல முடியும். நம்பிக்கையுடன், ஆனால் நீங்கள் ஒரு அடியாவது போட வேண்டும். முருகன் பத்து அடிகள் உன்னோடு வருவார். வெற்றிவேல் முருகா. நீங்கள் என்னுடைய உரையை பிடித்திருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். கூடவே இது போன்ற மோட்டிவேஷனல் ஸ்பீச் கேட்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க. வாழ்வில் வளமும் நலமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வோம்.